வணக்கம், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Social Trend Tamil. அதிமுகவில் அடுத்தடுத்து வரும் அரசியல் நகர்வுகள் எப்போதும் எதிர்பார்ப்பை எகிர வைக்கும். அந்த வரிசையில் தற்போது ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. கட்சியின் தற்காலிக அவைத் தலைவராக முன்னாள் அமைச்சர் KP Munusamy அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே அவைத் தலைவராக இருக்கும் தமிழ்மகன் உசேன் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக அவருக்கு பதிலாக இந்த கூடுதல் பொறுப்பு KP முனுசாமிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இங்குதான் அரசியல் பார்வையாளர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கிறார்கள். KP Munusamy தற்போது கட்சியின் துணை பொதுச் செயலாளராக பதவி வகிக்கிறார். சமீப காலமாக அவர் கட்சி தலைமை குறித்தும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி EPS குறித்தும் அதிருப்தியில் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பரவலாக பேசப்பட்டு வந்தது. அவர் ஒருவித விலகலை கடைபிடிப்பதாகவும் கருத்துகள் உலா வந்தன. ஆனால் இப்போது அவருக்கு இந்த அவைத் தலைவர் என்கிற முக்கிய பொறுப்பு மைனஸ் அதுவும் உடல் நலக்குறைவு காரணமாக தற்காலிகமாக வழங்கப்பட்டிருந்தாலும் மைனஸ் வழங்கப்பட்டிருப்பது கட்சிக்குள் நிலவி வந்த அந்த அதிருப்தி பேச்சுக்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக அமைந்துள்ளது என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றன. இந்த நியமனம் மூலம் துணை பொதுச் செயலாளரான KP முனுசாமிக்கு கட்சி தலைமை மீண்டும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவரை அனுசரித்துச் செல்வதற்கான சமிக்ஞையை வெளிப்படுத்தியிருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் தற்போதைய அரசியல் சூழலில் இந்த புதிய தற்காலிக நியமனம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுபோன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Social Trend Tamil சேனலை தொடர்ந்து பாருங்கள்.